<laughs> அனைவருக்கும் அன்பான வணக்கம். தினம் ஒரு thirukkural. இரப்பாரை இல்லாயின் ஈர்ங்கண்மா ஞாலம் மரப்பாவை சென்று வந்தற்று. அப்படின்னு என்ன அர்த்தங்க? இறப்பாரே இல்லை அப்படின்னு சொன்னா நம்ம அதாவது வேணும் அப்படின்னு சொல்லி கேட்குறவங்களே கிடையாது அப்படின்னு சொன்னால் இந்த பெரிய உலகமானது எப்படி இருக்குமா? மரப்பாவை அப்படின்னு சொன்னால் மரத்தால் செய்யப்பட்ட ஒரு பொம்மை, சரிங்களா? அது வந்து கயிறில் கட்டி அதை வந்து என்ன பண்ணுறாங்க, இப்படி இப்படி நம்ம விளையாடுறாங்க. இங்கேயும் அங்கேயும் அந்த மரப்பாவை பொம்மை என்னதுமா விளையாடி கொண்டிருக்குதான், ஆடிக்கொண்டிருக்குதான். அது போலத்தான் இருக்கும் அப்படின்னு யார் சொல்கிறா? நம்ம வள்ளுவர் சொல்கிறார். அதாவது இறப்பாரை, அதாவது கேட்கின்றவர்களே இல்லை அப்படின்னு சொன்னால் இந்த உலகம் என்ன ஆகும்? வெறும் ஒரு பொம்மலாட்டம் போல தான் இப்படி அப்படி போயிட்டு வந்திருக்கும். அதில் வந்து ஒரு பெரிய ஒரு சிறப்பு என்பது இருக்காது. அதாவது ஒருத்தர் கேட்கணும், இன்னொருத்தர் கொடுக்கணும், சரிங்களாம்மா? அப்படி கேட்காமலும் கொடுக்கலாம், அதுவும் தப்பு கிடையாது. ஏன்னா தேவை அறிந்து கொடுப்பது அது ஒரு நல்ல விஷயந்தான். அப்படி இந்த ப்ராசஸ் இல்லை அப்படின்னு சொன்னால் இந்த உலகமானது வெறும் இந்த கயிறில் கட்டியிருப்பாங்க பார்த்தீங்களா பொம்மை, மரப்பாவை பொம்மை, அதுபோல் இந்த உலகம் ஆடிக்கொண்டிருக்கிறதுன்னு யார் சொல்கிறா? நம்ம வள்ளுவர் சொல்கிறாரு. சரிங்களா? நன்றி, வணக்கம்.